சாப்பிட்ற சாப்பாடு வந்துட்டு மூணு வேளை சாப்பாடு நீங்க கரெக்டா சாப்பிட்டுருவீங்க. அந்த சாப்பாடு வந்து நேரா தட்டுக்கு வந்துருது. அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும்? அதுக்கு பின்னாடி விவசாயத்துடைய கஷ்டம் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா?
மூணு வேளை சாப்பிட்றோம் நம்ம. அதுக்கு முக்கிய காரணம் விவசாயிகள் அப்படிங்கிறத நம்ம எல்லாரோட மனசுலையும் வச்சுக்கிடுவோம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரத்துலேருந்து அப்படியே பஸ் ஏறுறோம். எங்கே போகிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி அவார்டு ஃபங்க்ஷனுக்கு நம்மளையும், அதாவது விவசாயிகளுக்கான ஒரு அவார்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி வந்துட்டோம். உடனே வரல, நம்ம திருச்சி வந்த வீடியோவை அப்படியே எடிட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். அம்பாசமுத்திரத்துலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு கிளம்புனோம். காலையில் ஒரு மூணு மணிக்கெலாம் நம்ம திருச்சி வந்து இறங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் மாத்திரம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து நானூறு பிரபலங்கள் அவார்டு வாங்க வராங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூபர் அப்படின்னு பெரிய பெரிய ஆட்களும் இதில் வராங்க. பெரிய ஆட்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர், பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க எல்லாருமே வராங்க. அதில் நம்மளும், அதாவது ஸ்டார்டிங்கில் ஸ்டேஜில் பேசின திருவண்ணாமலை ஏழுமலை அண்ணாச்சி விவசாயி அவர்கள் நம்மளையும் அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தார். நம்மளும் ஒரு விவசாயி, அவரும் நம்ம கூட இந்த அவார்டு வாங்கினா நல்லது அப்படிங்கிற மாதிரியா அண்ணாச்சிக்கு ஒரு நல்ல எண்ணம். அப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு விவசாயிகள் செய்கிற ஒரு சின்ன உதவி அப்படிங்கிற மாதிரியா அண்ணன் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லாருமே, அவர் மாத்திரம் இல்லை, எல்லாருமே அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் உதவி பண்ண மாட்டாங்க. இதில் உதவி பண்ணுறங்கிறது மிகப்பெரிய குணம். நம்மளை வர சொல்லியிருந்தார், நீங்களும் விவசாயம் பண்ணுறீங்க, நம்ம கூட வந்து கலந்துக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரியா. சரி, நம்ம மாத்திரம் சும்மா போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நண்பர் இருந்தார். நம்ம கூட இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த ரோஸ் கலர் சட்டை போட்டிருந்தவர் தான் கிருஷ்ணகிரிக்காரரு. இவர் நமக்கு பழக்கம், நம்ம இவரை வர சொல்லியிருந்தோம். பேர் புள்ளப்பூச்சி யூடியூப் சேனல், அவர் பேர் சசிகுமார். அண்ணனுக்கு, ஏழுமலை அண்ணனுக்கு நம்ம எப்படி பழக்கமோ இவர் நமக்கு அப்படி பழக்கம். இவர் நம்ம சொன்னதுக்காண்டி வந்திருந்தார். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிலேருந்து இவர் வர்றதுக்கு ஆறு மணி ஆயிட்டு ஆறு மணி வரைக்குமே காத்திருந்தோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே திருச்சிக்கு வந்துட்டு ஸ்ரீரங்கநாதரை வணங்காமல் போனால் எப்படி அப்படிங்கிற மாதிரியாக நம்ம காலையில் ஆறு மணிக்கே கிளம்பி ஸ்ரீரங்கம் அப்புறம் காவிரி ஆற்றுல முதல்ல ஒரு குளியலை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஏற்கனவே விவசாயி அப்படிங்கிறனால இந்த பாத்ரூமில் அங்கெல்லாம் குளிக்கிறது நமக்கு பிடிக்காது. நண்பர்கிட்டையும் கேட்டிருந்தேன், வாங்கண்ணே நம்ம அப்படியே போயிட்டு காவிரி ஆற்றுல அப்படியே நம்ம அந்த புனிதத்தையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். காவிரி ஆற்றுல நல்லா குளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே போனோம். அதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துக்கிடுங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக நம்ம யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன் சொல்லிட்டு இங்கே நிறைய நண்பர்கள் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க பொதுவாக சப்ஸ்கிரைபர்கள் அதாவது அதிகமாக வியூஸ் போனாலும் சரி நீங்கள் பார்க்குறதுல தான் நம்மளோட வளர்ச்சி அதிகமாகும். அப்போ நமக்கு ஒரு நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்ம வீடியோக்களை ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் என்னன்னே தெரியாது. அண்ணன் ஏழுமலை அண்ணன் எங்கேயோ இருக்கார், நான் எங்கேயோ இருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு உதவி, அதாவது மிகப்பெரிய ஒரு இது ஒரு கடவுள் கொடுக்குற ஒரு வர மாதிரி. நம்ம எங்கேயோ தெரியாமல் இருக்கிற நமக்கு ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நானூறு பேர் வர்ற ஸ்டேஜை நமக்கு அறிமுகப்படுத்தினதுக்கு ஏழுமலை அண்ணாச்சிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நாங்கள் ரெண்டு பேர் மாத்திரம் இல்லை, இந்த புள்ளப்பூச்சி சொல்லியிருந்தேன் கிருஷ்ணகிரிக்காரர், இவர் இவர் இல்லாமல் பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு அண்ணாச்சி வந்திருந்தார். அவரும் நம்மளை மாதிரியாக விவசாயி தான். அவரும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரபலம்னு சொல்லலாம். ஏழுமலை அண்ணன் ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் பக்கம் வச்சுருக்காப்புல. அவர் நம்ம சேலம் விவசாயியும் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி வச்சுருக்காரு. இப்படி பல பிரபலங்களை சந்தித்தோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஸ்கெட்ச் படத்தில் நடிச்சிருந்த ஸ்கெட்ச் கார்த்தி வந்திருந்தாப்புல. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அங்கே வந்திருந்தவங்க பிரபலம் தான். அப்போது நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரு கூடயுமே இந்த செல்ஃபி எடுக்க, ஃபோட்டோ எடுக்க அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கேயோ பிறந்து எங்கேயோ இருந்த நம்மளுக்கும் கடவுள் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. நமக்கான நேரம் வரையில் நம்மளை தேடி நாலு பேர் வந்து செல்ஃபி எடுத்துக்கிடட்டும், நம்ம தனியாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியொரு ஆளுன்னு தான் நிறைய வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரியாக பார்த்திங்கன்னா நம்ம கடைசி ரோவில் தான் உட்காந்துருந்தோம். நம்ம ஸ்கூல் படிக்கிறதையும் சரி இப்போ வரைக்குமே, அதாவது உண்மையை சொல்லணும்னா நம்ம ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட ஸ்டேஜ் ஏறி நம்ம அந்த மொய்க்கவரை கூட கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுக்க மாட்டோம், கிளம்பி வந்துடுவோம். அந்த மாதிரியாக ஒரு குணம் நமக்கு. அப்போ இங்கே நிறைய பிரபலங்களையும் சந்தித்தோம். அப்போ நம்ம யார் கூடயும் போய் ஒரு செல்ஃபி எடுக்கணும், வீடியோ எடுக்கணுங்கிற எண்ணத்தோடு இல்லை. நமக்கு ஏழுமலை அண்ணன் கூட மாத்திரம் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடணும், வீடியோ எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரே ஆசையோடு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில் நமக்கு காலையில் டிஃபனு, மதியானம் பார்த்திங்கன்னா பிரியாணி, அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்போதரைக்கு அவார்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. ஒம்பது மணிக்கெல்லாம் நம்ம உள்ளே போயிட்டோம். ஒம்போதரைக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஃபங்க்ஷனை பாசப்பறவைகள் டீம் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடத்தினாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இவ்வளோ பிரபலங்கள் மத்தியில் விவசாயிகளையும் வர வச்சாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு உதவி மாதிரி தான். ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்களையும் விவசாயிகளையும் மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல குணம். இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா நம்மளையும் வர சொன்னதில் நம்ம பாசப்பறவை டீமுக்கு அவங்க ஒரு டீமாக தான் சேர்ந்து பண்ணுதாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம நன்றியை சொல்லிடணும். அப்புறம் நம்ம சொன்ன ஸ்கெட்ச் கார்த்தி அவர்கள் இவர் தான். இவரும் பார்த்திங்கன்னா அங்கே வந்திருந்த கூட்டத்தில் வந்திருந்த எல்லாருமே அண்ணாச்சிட்டு வந்து செல்ஃபி எடுத்தாங்க. நம்ம பக்கத்துலேயே அவர் உட்காந்துருந்தார். அதுவே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் யாரையும் தேடி தேடி போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க மாதிரி அவரே என் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தார். அதில் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ அவார்டு வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க. அவங்கள மாத்திரம் நம்ம போயிட்டு வீடியோ எடுப்போம்னு ரிஸ்க் எடுத்து போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம் அந்த கூட்டத்துக்குள்ளே. அப்புறமா நம்ம போயிருந்த அப்போ ஏழுமலை அண்ணனும் வந்துட்டார். கொஞ்சம் லேட் ஆகிட்டு அண்ணனும் பல கஷ்டத்துக்கு நடுவில் தான் அங்கே வந்திருந்தார். அண்ணனோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தார். ரொம்ப நமக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம முன்னேறணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பல கஷ்டத்தை கடவுள் கொடுப்பாரு, ஆனால் கைவிட மாட்டாருங்க மாதிரியா. நமக்கு தெரிஞ்ச வழியில் நம்ம கண்டிப்பாக இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம், அதுக்காக நிறைய வீடியோ எடுத்தோம், முயற்சிகள் பண்ணோம், நிறைய நாள் தூங்காமல் இருந்தோம். இப்படி பல கஷ்டப்பட்டு நம்ம இந்த அவார்டை வாங்குகிறோம். அதுவும் நாச்சியார்னு சொல்லிட்டு இந்த அக்கா கையால் நம்ம வாங்கினோம். அதுவே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்புறம் அங்கேருந்த எல்லாரையுமே ஸ்டேஜில் பேச சொல்லலை. நீங்கள் விவசாயிகள் மொத்தமாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் வாங்குவோம். மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்திருந்த நாலு பேரும், ஏன்னா நாங்கள் நாலு பேரும் டீமாக தான் பேசி வந்திருந்தோம். அப்போ நாங்கள் நாலு பேரும் ஒரே ஸ்டேஜில் மொத்தமாக ஏறி தான் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தோம். இதில் என் நண்பரும் வந்திருந்தார், ஏழுமலை அண்ணாச்சும் வந்திருந்தார். இங்கே நாங்கள் நாலு பேருமே நண்பர்கள் மாதிரி தான். ஏன்னா எங்கேயோ பிறந்து எங்கேயோ போய் ஒன்று சேர்ந்தோம் பார்த்தீங்களா, அதுவே எங்களுக்கு கடவுள் கொடுத்து வரோம் வரம் தான். இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த ஏழுமலை அண்ணாச்சிக்கு நம்ம எப்போதும் ஒரு அதாவது விசுவாசத்தோடு இருப்போமா என்னன்னு தெரில, ஆனால் நன்றியோடு கண்டிப்பாக கடைசி வரை இருப்போம். நம்ம இந்த மேடை மாத்திரம் இல்லை, இந்த வீடியோ மூலமாக நம்ம எத்தனை மேடை ஏறினாலும் சரி, நமக்கு முதல் மேடையை அமைத்து கொடுத்த அண்ணாச்சி ஏழுமலை அண்ணாச்சி நம்ம வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டோம். ஏன்னா அவரும் பார்த்திங்கன்னா பல கஷ்டத்துக்கு மேலே தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. நம்மளும் இன்னும் தொடர்ந்து பல அவார்டுகள் வாங்குவோம். அதுக்கு முதல் மேடை ஏற்படுத்தி கொடுத்த திருவண்ணாமலை ஏழுமலை விவசாயிகளை என்றோரு நம்ம அதாவது பேசுறதுக்கே முடியலை அப்படிங்கிற மாதிரியா ஒரு மிகப்பெரிய உதவி இதெல்லாம். ஏன்னா யார் என்னன்னு தெரியாதவங்கெல்லாம் நமக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னா அது ஏழுமலை அண்ணனால். அதாவது அவரை பற்றி நம்ம நிறைய சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு தன்னலம் இல்லாதவர்.
அவர் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் பக்கம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. எல்லார்ட்டையுமே ஒரு ஈஸியாக பேச வேண்டிய மனிதர். அப்புறம் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரியாக நல்ல அவர் விஷயங்களை ஃபுல்லாகவே எல்லாமே மேக்ஸிமம் நம்மகிட்ட சொன்னார். இந்த அறிமுகம் இதெல்லாம் நமக்கு இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம், சோ சோசியல் மீடியா நிறைய நமக்கு வாய்ப்புகள் வச்சுருக்கு. சரியாக பயன்படுத்த தெரிஞ்சுது அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப முன்னேறலாம். எல்லாருமே இப்போ எங்களால் தான் முடியும் அப்படின்லாம் இல்லை. யார் நினச்சாலும் எந்த மேடைக்கும் எந்த உயரனாலும் போகலாம். நிறைய டைலாக் நம்மளும் கேட்டிருப்போம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி தரும்னு நிறைய டைலாக் இருக்குது. அப்புறம் நிறைய பழமொழிகள் கேள்விப்பட்டிருப்போம். உண்மையாகவும் கடின உழைப்பும் நம்மளை ஒரு நாள் கண்டிப்பாக பெரிய ஆளாக்கும். அண்ணனை இந்த பார்த்தீங்கன்னா இங்கே பிரபலங்கள் மாத்திரம்தான் இங்கே ஃபோட்டோவில் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏழுமலை அண்ணன் ஃபோட்டோவும் இருந்துச்சு. அண்ணன் அதில் ஃபைனலாக அண்ணன் ஒரு வீடியோ எடுத்தார். அண்ணனையும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.